Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான chutney தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பூண்டு புளி chutney அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தயிர் சாதம், அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து chutney செய்கிறதுக்காக எல்லாம் வறுத்துக்கலாம். இப்போது ஒரு வடை சட்டி வச்சுட்டு அது சூடானதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேறு எந்த ஆயில் வேணாலும் வச்சு செய்யலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பூண்டு ஒரு கட்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் வரைக்கும் சேர்த்திக்கோங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு பாதி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்திக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்கு வரமிளகா ஒரு ஆறு, அடுத்தது இது கூட புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து சேர்த்திக்கோங்க. கொட்டை, நார் இது மாதிரி ஏதாச்சும் இருந்தால் அதெல்லாம் ஓடு இதெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து புளியும் பூண்டு தான் ஜாஸ்தி இருக்கணும், அப்போ தான் இந்த chutney நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போது இது நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டுருக்கிறப்ப இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துறப்போ டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கிறதுக்காக உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு நல்லாவே. இப்போ இது கூட தனி மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நல்லா கலராக இருக்கிற மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க, அப்போ வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து இதை வந்து நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம chutney யில் chutney அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுட்டு இப்போ இது கூட வந்து எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே அடுத்தது வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா chutney வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இது வந்து வேறு ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இப்போது இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய், கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிட்டு இப்போ chutney யில் இதை எடுத்து கொட்டிடுங்க.
இப்போது இந்த தாளிப்பு இதில் கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போது இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த chutney க்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக விட வேண்டாம், இந்த அளவுக்கு தான் விடணும். இது வந்து வெளியிலேயே வச்சு கூட ஒரு பத்து நாள் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவலிங் போகிறதாலும் எடுத்துகிட்டு போகலாம், நல்லா நல்லா தான் இருக்கும் இது. இப்போ நம்மளுக்கு சூப்பரான பூண்டு புளி chutney வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இட்லி கூட சுட சுட இட்லி கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். இந்த இட்லி கூட chutney ஊற்றி சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசை, தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் வந்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.